பத்து புள்ளி அஞ்சியா? யோ, பத்து புள்ளி அஞ்சு ஊரை ஏமாத்து எடப்பாடி பழனிசாமி ரெண்டு பேரும் சேர்ந்து கேம் ஆடி வன்னியர்களுடைய தலையில மிளகா அரைச்சிங்க. பத்து புள்ளி அஞ்சு அவனா எலெக்ஷன் அறிவித்து மூணு மணி நேரம் இருக்கும்போது அவனா அறிவிப்பானா பத்து புள்ளி அஞ்சுன்னு சொல்லி? சொல்லு, யாரை ஏமாத்துறீங்க? அது ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும். இத்தனை மாநிலத்துல அந்த மாநிலம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி அவங்க ஜா- பல்வேறு சமுதாயத்தை இடஒதுக்கீடு வழங்கும் பொழுது நீதிமன்றம் ரத்து பண்ணல. நீ யாரா ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு? நீதிமன்றம் கேட்டுச்சா? உச்ச நீதிமன்றம், ஒன்றிய அரசு, யூனியன் கவர்மெண்ட், அவங்க தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும். நீ நடத்த செல்லாத ரத்து பண்ணிட்டான் இல்ல? அன்னைக்கு பிஜேபி தானே கூட்டணி, நீ அதிமுக எல்லாம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு கணக்கெடுப்பு நடத்தாத அப்பாவி வன்னிய மக்களுடைய வாக்கை சூறையாடுவதற்கு நீயும் எல்லாரும் கேம் தான். நீ உங்க அப்பனும் எடப்பாடி பழனிசாமியில சேர்ந்து ஆனது. நீங்க எல்லாம் சேர்ந்து அன்னைக்கு நம்ம சமுதாய வன்னிய சமுதாயத்தின் மக்களை ஏமாத்துறதுக்கு எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு மூணு மணி நேரம் இருக்கும் போது பத்து புள்ளி அஞ்சுன்னு ஊரே ஏமாத்துறீங்களா? ஓட்டெல்லாம் வாங்கிக்கிறீங்க. பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துட்டாரு எடப்பாடி. அப்ப டாக்டர் ஐயா வாங்கி கொடுத்துட்டாரு. நீங்க ஊரே ஏமாத்த அவங்களுக்கு என்ன தெரியும்? இந்த மூணு நாலு மாசத்துல கோர்ட்டுக்கு போனாங்க, ரத்து பண்ணிட்டாங்க. ஊரை ஏமாத்துறது மோசடி பண்றது யாருன்னு கேட்டா இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்லு. உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கங்க. அப்பனும் புள்ளி கண்ணாடிக்கு முன்னால திமுகவையும் அது இருக்கிற முதலமைச்சரே வன்னியர்களுக்கு எதிரானவர், வன்னியர்களுக்கு து- விரோதி யாருன்னு கேட்டா தளபதி ஸ்டாலின், அன்புமணி ராமதாஸ் சொல்றியே, உன் வாய்க்கு லக்குவா அடிக்காது.